ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வாட்ஸ்அப்பில் வந்திருக்க சூப்பரான அப்டேட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க என்ன அப்டேட் அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு முன்னாடியெல்லாம் நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்களே ஒரு ஃபோட்டோ அல்லது வீடியோ மற்றவங்களுக்கு அனுப்புனாலும் சரி, இல்லை மற்றவங்க உங்களுக்கு ஒரு வீடியோ ஃபோட்டோ அனுப்புனாலும் அந்த வீடியோ நீங்கள் இந்த மாதிரி இழுத்து வச்சு தான் அதுக்கு ரிப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இனிமேல் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த ஃபோட்டோ இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதும் பாருங்கள், கீழே உங்களுக்கு ரிப்ளை அப்படின்னு சொல்லி இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரிப்ளை பண்ணலாம். இதில் வந்து நீங்கள் ஒரு ரிப்ளை அப்படின்னு இல்லை, நீங்கள் அந்த ஃபோட்டோவை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் எத்தனை ரிப்ளை வேணும்னாலும் பண்ணலாம். அந்த ரிப்ளை அப்படியே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் அந்த ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டே உங்களால் ஈஸியாகவே அந்த ஃபோட்டோவுக்கு வந்து நீங்கள் ரிப்ளை பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி ரியாக்ஷன் பண்ணுற மாதிரி மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக ஒரு அப்டேட்டை கொண்டு வந்து இந்த மாதிரி ரிப்ளை பண்ணுறதுக்கான ஆப்ஷனையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு சின்ன ஒரு அப்டேட் தான், ஆனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஃபோட்டோ யாராவது அனுப்பிட்டாங்க அப்படின்னா அந்த ஃபோட்டோ இந்த மாதிரி இழுத்து வச்சு ஒரு ரிப்ளை மட்டும்தான் பண்ண முடியும். அதுக்கப்புறம் மறுபடியும் அதே ஃபோட்டோவுக்கு நம்ம ஏதாவது ரிப்ளை பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் அந்த ஃபோட்டோ இந்த மாதிரி இழுத்து வச்சு அதுக்கப்புறமா தான் ரிப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த அப்டேட் எல்லாம் யாருக்கு வந்திருக்கு, யாருக்கு இந்த அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதோட நம்ம வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும்.